அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தாமிரபரணி ஆறுக்கு ஏன் தாமிரபரணி என்ற பெயர் வந்தது. இந்த காணொளி இப்போ ஏன் அப்படின்னா, ஓரிரு மாதங்கள் முன்னாடி காப்பர் பாத்திரத்தில் உள்ள தண்ணீரை குடிக்காதே, அது உன்னை கொல்லும் விஷமாகும் என்ற காணொளி நான் பதிவிட்டிருந்தேன். அந்த காணொளி தமிழகம் முழுவதும் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது, நிறைய எதிர்கருத்துக்களையும் சம்பாதிச்சது. அதில் ஒருத்தர் கருத்துட்டு இருந்தார், தாமிரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, தாமிரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது என்பதை மிக தெள்ள தெளிவாக உணர்த்தக்கூடியது என்னென்னா நம்முடைய தாமிரபரணி ஆறு இருக்குல்ல, அதுதான். எப்படின்னா, தாமிரபரணி ஆற்றில் தாமிர தாதுகள் அதிகம் கிடைத்தது, அதனால தான் அந்த ஆற்றில் குளித்தாலோ அந்த ஆற்று தண்ணியை குடித்தாலோ நோய்கள் தீரும், பாவங்கள் குறையும்னு சித்தர்களே உணர்ந்தாங்க. அதனால தான் அந்த ஆற்றுக்கு தாமிரபரணி ஆறு என பேரே வச்சாங்க. அப்படிப்பட்ட தாமிர தாதுவை நீங்கள் கெடுதல்னு சொல்றீங்களே, இது நியாயமாக இருக்கா அப்படின்னு கேட்டார். எனக்கு அந்த கருத்தை படிச்சோடனே பெரும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. உண்மையாக இருக்கலாமோ, நம்மளுடைய தேடல் தவறாக போச்சோ அப்படின்னு நான் தயங்கினேன். ஏன் அப்படின்னா, நானே திருநெல்வேலிக்காரன் தான், என் மண்ணில் உள்ள ஒரு ஆற்றுக்கு எப்படி பேர் வந்து எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு தேடத் தொடங்கினேன். தேடத் தொடங்கும் போது கிடைத்த ஒரு அரிய விடயம்தான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறது. அது என்ன அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஆச்சரியத்தை நீங்களும் உணர்ந்துக்கோங்க. இப்போ நம்ம காணொலிக்குள்ள போயிடலாம். தமிழ் பிறந்த பொதிய மலையில் பிறந்த தாமிரபரணி ஆறு பானதீர்த்தத்தில் விழுந்து தூத்துக்குடி கடலோர பகுதியில் போய் கலக்குங்க. இது ஆறு சிற்றார்களை கொண்டது. இந்த தாமிரபரணி ஆறுக்கு எப்படி தாமிரபரணி என்ற பேர் வந்து தெரியுமா? இலங்கை அருகில தாப்பரப்பண்ணை என்ற தீவு இருக்குது. இப்பவும் அந்த தீவு இருக்குது. அந்த தீவில் உள்ள மக்கள் தோட்ட வேலைக்காக விக்ரமசிங்கபுரம், அம்பாசமுத்திரம், பாபநாசம் பகுதியில் வந்து நிறைய குடியேறி இருக்காங்க. இந்த மக்கள் இந்த பகுதியில் நிறைய வாழ்ந்தனால அதில் ஓடிய ஆறுக்கு தாப்பரப்பண்ணை ஆறு என பேரிடப்பட்டிருக்கு. இது காலப்போக்கில் திரிஞ்சு திரிஞ்சு தாப்பரப்பண்ணி ஆயிடுச்சு. மீண்டும் திரிஞ்சனால அது தாமிரபரணி ஆறாக மாறிடுச்சு. இதுக்கு முக்கியமான சான்று யாருன்னா, காரையார் டேம் பக்கத்தில் ஒரு பாட்டி மஞ்சக்காமைக்கு மருந்து கொடுப்பாங்க. அந்த பாட்டி வேறு யாரும் இல்லை, அன்னம்மாள் பாட்டி. அந்த அன்னம்மாள் பாட்டியை பற்றி அந்த thirunelveli மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க கூட இந்த தாப்பரப்பண்ணை என்ற தீவிலிருந்து வந்தவங்க தான். இந்த மக்கள் இங்கே வாழ்ந்தாங்க என்பதற்கு மிக முக்கியமான சான்று அவங்க தான். இந்த தாப்பரப்பண்ணை மக்கள் இங்கே வாழ்ந்தனால தான் அந்த ஆறுக்கு தாப்பரப்பண்ணை என ஆறு என பெயரிடப்பட்டு காலப்போக்கில் திரிஞ்சு தாமிரபரணி ஆயிடுச்சே ஒழிய, அதில் தாமிர தாதுகள் அதிகம் இருந்தனால தான் அது தாமிரபரணி என மாறுச்சு என்பது பொய்யான தகவல். இந்த மக்கள் வர்றதுக்கு முன்னால் ராஜராஜ சோழன் காலத்தில் நிறைய கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பெருணை தன்பெருணை என்று தான் பெயரிடப்பட்டிருக்கு.
புரிஞ்சுதா? இனியாவது தாமிரபரணி ஆறுக்கு தாமிரத்தாதுகள் அதிகம் இருந்தனால பேர் வந்தது என யாரும் நம்ப வேண்டாம். அது தாப்பரப்பண்ணே என்ற மக்கள் இங்கே வந்து குடியேறினால அது தாப்பரப்பண்ணே, தாப்பரப்பண்ணி, தாமிரபரணி என பேர் மாறிச்சு. புரிஞ்சுதா? எல்லாரும் இது புரிஞ்சுக்கோங்க. thirunelveli மக்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் இதை பகிருங்க. இதுபோல தொடர்ந்து மேலும் பல படைப்புகளை பார்க்க மறக்காமல் எனது பக்கத்தில் இணையுங்கள். விரைவில் வேறு சில படைப்போடு உங்களை சந்திக்கிறேன். என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.